வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வவுனியா மாநகர சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் காண்டீபன் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட உதவி முகாமையாளர் கலாநிதி கீதா கோபிநாத் உள்ளிட்ட குழுவினர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. யாழில் ஹெரோயின், கஞ்சா, போதை மாத்திரைகள் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் நகரசபை எல்லைக்குள் காணப்படும் மாடு அறுக்கும் நிலையம் ஒன்றிற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரு கடைகள் முற்றாக எரிந்துள்ளன. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மருந்து மற்றும் சத்திர சிகிச்சை உபகரணங்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய எண்பத்து எட்டு நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்று தெரிவித்துள்ளது. ஹாங்காங்கிலிருந்து டெல்லிக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியா மாநகர சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் காண்டீபன் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
வவுனியா மாநகர சபையில் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் காண்டீபன் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் அந்த கூட்டைச் சேர்ந்த ஜனநாயக தேசிய கூட்டணி உறுப்பினர் பரமேஸ்வரன் கார்த்தீபன் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வவுனியா மாநகர சபைக்கான முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் தெரிவு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி தலைமையில் வவுனியா மாநகர சபையின் ஒன்று கூடல் மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றது. இதன்போது முதல்வர் தெரிவு மற்றும் பிரதி முதல்வர் தெரிவுகள் பகிரங்க வாக்களிப்பின் மூலம் நடத்தப்பட்டது. அந்த வகையில் சங்கு கூட்டணியின் சார்பாக போட்டியிட்ட காண்டீபனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும், தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட சிவசோதி சிவசங்கருக்கு பத்து வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. இதன் அடிப்படையில் சங்கு கூட்டணியை சேர்ந்த காண்டீபன் புதிய முதல்வராக தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து பிரதி முதல்வருக்கான தெரிவு இடம்பெற்றது. பிரதி முதல்வராக ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பரமேஸ்வரன் கார்த்திபனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும், சுயேட்சை குழுவை சேர்ந்த சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ் அவர்களுக்கு பத்து வாக்குகளும் ஆதரவாக அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து ஜனநாயக தேசிய கூட்டணியின் உறுப்பினர் பரமேஸ்வரன் கார்த்தீபன் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட உதவி முகாமையாளர் கலாநிதி கோபிநாத் உள்ளிட்ட குழுவினர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர்.
சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட உதவி முகாமையாளர் கலாநிதி கீதா கோபிநாத் உள்ளிட்ட குழுவினர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ சுற்றுலா பயணம் ஒன்றிற்காக அவர்கள் இலங்கைக்கு வந்துள்ளனர். இந்த விஜயத்தின் போது இலங்கையின் பொருளாதாரத்தை இயல்பு நிலைக்கு கொண்டு வருதல், கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தொனிப்பொருளில் நடைபெறவுள்ள மாநாட்டின் முக்கிய அதிதியாகவும் அவர் கலந்து கொள்ள உள்ளார். இந்த நிகழ்வை நிதி அமைச்சு, மத்திய வங்கி, சர்வதேச நாணய நிதியம் என்பன ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்துள்ளன. மேலும் அதன் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று கொழும்பில் நடைபெற்றுள்ளது.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்று ஐந்து தசம் ஏழு ஐந்தாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று நான்கு தசம் சைபர் ஐந்தாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது தசம் இரண்டு ஏழாகவும் விற்பனை பெறுமதி நானூற்று பதிமூன்று தசம் மூன்று ஒன்பதாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று முப்பத்து ஒன்பது தசம் மூன்று ஒன்பதாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று ஐம்பத்து இரண்டு தசம் இரண்டு இரண்டாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பதினாறு தசம் மூன்று ஆறாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று இருபத்து நான்கு தசம் எட்டு ஏழாகவும் பதிவாகியுள்ளது. அதே நேரம் ஆஸ்திரேலிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று எண்பத்து ஒன்பது தசம் ஐந்து நான்காகவும் விற்பனை பெறுமதி நூற்று தொன்னூற்று ஒன்பது தசம் இரண்டு ஐந்தாகவும் பதிவாகியுள்ளது.
யாழில் ஹெரோயின், கஞ்சா போதை மாத்திரைகள் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழில் ஹெரோயின், கஞ்சா, போதை மாத்திரைகள் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் நேற்றைய நாள் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கந்தரோடை பகுதியில் வைத்து அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் ஐம்பது கிராம் ஹெரோயின் மற்றும் ஆயிரம் மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கஞ்சாவுடன் ஒருவரும் போதை மாத்திரைகளுடன் இருவரும் என மொத்தமாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கந்தரோடை பகுதியில் வைத்து அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்து மூன்று மற்றும் இருபத்து ஐந்து அகவையுடைய இரண்டு இளைஞர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து குறித்த நபர்களுக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மன்னார் நகரசபை எல்லைக்குள் காணப்படும் மாடு அறுக்கும் நிலையம் ஒன்றிற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் நகரசபை எல்லைக்குள் காணப்படும் மாடு அறுக்கும் நிலையம் ஒன்றிற்கு மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனையினால் சீல் வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து அங்கு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போதே குறித்த விற்பனை நிலையம் மூடப்பட்டுள்ளது. குறிப்பாக மாடுகளை அறுக்கும் பகுதி அசுத்தமாக காணப்பட்டமை, உரிய சுகாதார நடைமுறைகள் பின்பற்றப்படாமை, விலங்கு கழிவுகள் சுற்றுப்பகுதிகளில் காணப்பட்டமை மற்றும் கழிவு அகற்றும் செயற்பாடுகள் ஒழுங்குபடுத்தப்படாமை போன்ற பல்வேறு குறைபாடுகளின் அடிப்படையிலேயே குறித்த நிலையத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது.
இந்த செயற்பாட்டின் காரணமாக மன்னார் நகர சபைக்கு பல லட்சம் வருமான இழப்பு ஏற்பட உள்ள போதிலும் மக்களின் சுகாதார வசதிகளை கருத்தில் கொண்டு நகர சபையும் குறித்த சுகாதார குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரு கடைகள் முற்றாக எரிந்துள்ளன.
முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு முன்பாக ஏற்பட்ட தீயில் இரு கடைகள் முற்றாக எரிந்த சம்பவம் ஒன்று இன்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு கிச்சிராபுரம் கிராம சேவையாளர் பிரிவில் மாஞ்சோலை வைத்தியசாலை முன்பாக உள்ள எம் வி எம் என்ற உணவகம் ஒன்றில் ஏற்பட்ட தீயில் உணவகம் மற்றும் அருகிலுள்ள காலனியகம் ஆகியன முற்றாக எரிந்துள்ளன. இதனை அடுத்து அருகே இருந்த கடைகளில் உள்ள பொருட்கள் துரித கதியில் அகற்றப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தை அடுத்து சம்பவ இடத்திற்கு இராணுவம், ஸ்ரீலங்கா காவல்துறையினர், அப்பகுதி வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தீயினை கடும் பிரயத்தனத்தின் மத்தியில் கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். சம்பவ இடத்தினை நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பார்வையிட்டிருந்தனர். அத்தோடு தீ ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தீ பரவும் சந்தர்ப்பத்தில் தீயணைப்பு கருவி இல்லாத காரணத்தினாலேயே பெரும் அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாக மக்கள் விசனம் தெரிவித்திருந்தனர்.
கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மருந்து மற்றும் சத்திர சிகிச்சை உபகரணங்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மருந்து மற்றும் சத்திர சிகிச்சை உபகரணங்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருவதாக சிவில் உரிமைக்கான மருத்துவர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்கள் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ ஊடக சந்திப்பொன்றை நடத்தி கருத்து வெளியிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மருந்து மற்றும் சத்திர சிகிச்சை உபகரணங்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுவதன் காரணமாக மருத்துவமனையின் நடவடிக்கைகளில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. நோய் எதிர்ப்பு மருந்துகளுக்கான தட்டுப்பாடு, அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கான மருந்துகளின் தட்டுப்பாடு, எக்ஸ்ரே உபகரணங்களுக்கான தட்டுப்பாடு, அதற்கான மென்பொருள் கட்டமைப்பு குளறுபடி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் அதற்கான காரணமாக அமைந்துள்ளன. இந்த நிலை கடந்த சில மாதங்களாக படிப்படியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக சத்திர சிகிச்சை போன்ற தேவைகள் கொண்ட நோயாளிகளின் காத்திருப்பு காலம் மற்றும் அதற்கான பட்டியல் என்பன நீண்டு கொண்டே செல்கின்றது என்றும் மருத்துவர் சமல் சஞ்சீவ தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார்.
குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய எண்பத்தி எட்டு நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய எண்பத்து எட்டு நபர்களின் சொத்துக்களை அண்மை காலத்தில் முடக்கியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர்களில் போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடைய இருபத்து ஆறு நபர்களும் உள்ளடங்கியுள்ளனர். ஏனையவர்கள் பணச்சலவை சட்டத்தின் கீழ் வரும் குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காணிகள், ஆடம்பர வீடுகள், வாகனங்கள், நகைகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் உள்ளிட்ட சொத்துக்களே இவ்வாறு முடக்கப்பட்டுள்ளன. அவற்றின் பெறுமதி அண்ணளவாக நான்கு பில்லியன் ரூபா என்று மதிப்பிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்று தெரிவித்துள்ளது.
ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்று தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மத்தியஸ்தர்களான கட்டார் மற்றும் ஓமானிடம் ஈரான் தெரிவித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு நாடுகளும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதனால் போர் நிறுத்தம் எட்டப்படுவது சிக்கலான விடயம் என்றும் ஈரானிய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை எட்ட முடியும் என்று தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் அதை எதிர்த்து போராட வேண்டியிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் ஜி ஏழு உச்சி மாநாட்டிற்கு சென்றபோது ஊடகவியலாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், அமெரிக்கா இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரிக்கும் என்று தெரிவித்திருப்பினும் ஈரான் மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு இஸ்ரேலிடம் கோரினாரா இல்லையா என்பது குறித்து தெரிவிக்க மறுத்துள்ளார்.
ஹாங்காங்கிலிருந்து டெல்லிக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது.
ஹாங்காங்கிலிருந்து டெல்லிக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாக விமானி தெரிவித்ததைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போயிங் எழுநூற்று எண்பத்து ஏழு எட்டு ட்ரீம்லைனர் விமானமான ஏஐ முன்னூற்று பதினைந்து என்ற விமானம் இன்று காலை ஹாங்காங்கிலிருந்து புறப்பட்டு டெல்லிக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த பிரச்சினை கண்டறியப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் பின்னர் நிலையான பாதுகாப்பு நெறிமுறையின்படி விமானத்தை புறப்பட்ட இடத்திற்கு திருப்பி அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட விமானத்திலிருந்து அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். பயணிகளை அவர்களின் இலக்கான டெல்லிக்கு விரைவில் கொண்டு செல்ல மாற்று ஏற்பாடுகள் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். எனினும் தொழில்நுட்ப கோளாறின் தன்மை அல்லது விமானத்தின் கால அட்டவணையை மாற்றியமைத்தல் குறித்து ஏர் இந்தியா இன்னும் பொது அறிக்கையை வெளியிடவில்லை. முன்னதாக அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் இருநூற்று இருபத்தி ஒன்பது பயணிகள் மற்றும் பன்னிரண்டு பணியாளர்கள் உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.